ABK 7623 இலக்கமுடைய ஒரு இன்னும் ஒரு பச்சை வேறு போஸ்டர் ஆட்டோ.
4 லட்சம்.
4 லட்சம் ரூபா. என்ன மாதிரி கொண்டு வந்து எப்படிங்கண்ணா? காவடிகள் வாடகைக்கு கிட்டத்தட்ட 17 பார்த்தீங்கன்னா புது ஆட்டோ வந்து 2 மில்லியன், அதாவது 20 லட்சம் தானே போகுது. அப்போ இது எப்படி என்னத்துக்காண்டி இந்த டிஃப்ரெண்ட் இருக்கு இப்போ?
இது நான் இதுக்கு பரம்பரையாக நாங்கள் செய்து வரோம். பயணம் பண்ணால் கொஞ்சம் பொடியும் கொஞ்சம் இருக்காங்க கூட, அதை விட இன்ஜின் கொஞ்சம் கொஞ்சம் ராங்கி கூட.
ஆ
அது 35 வந்து 60 மட்டும் நாங்கள் 3,50,000 லீஸ் எடுக்கலாம்.
ம்
கோட்டுகள், வட்டன் சீட்டுகள், புல்லப்சம் கோட்டு. இதெல்லாம் 2017ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் ஓனர்.
இது ஆ இப்போ 3 லட்சம் இருந்தால் இந்த ஆட்டோ கொண்டு போகலாம். வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் கள்ளியங்காட்டில் அமைந்துள்ள கவிஸ்டன் வாகன விற்பனை நிலையத்தில். இங்கே பார்த்தீங்கன்னா பாவித்த நல்ல நிலையில் உள்ள ஆட்டோக்கள் வந்து விற்பனைக்காண்டி இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு 5 4 ஸ்ட்ரோக் ஆட்டோவும் 4 2 ஸ்ட்ரோக் ஆட்டோவும் நிற்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இப்போ நல்லூர் திருவிழா நடந்து ஒன்று இருக்குது. நல்லூர் வந்து 11ஆம் திருவிழா நடந்து இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லூரில் காவடி எடுப்பதற்கான காவடிகள் வந்து இங்கே வாடகை கொடுத்து வைக்கணும். அதாவது 2 காவடியும் சரி, மற்ற நோவல் காவடியும் சரி வாடகை கொடுத்து கொண்டிருக்கணும். அதுக்கு என்ன மாதிரி வாடகை, மற்ற பார்த்தீங்கன்னா ஆட்டோக்களை ஒன்றும் என்ன விலை, எவ்வளோ வரை லீசிங் தரணும் எல்லாம் வாங்கி கொள்ளலாம். வாங்கோ காணிக்குள்ளே போகலாம். இந்த கவிஸ்டன் வாகன விற்பனை நிலையம் எங்கே இருக்குன்னு சேர்த்தோம்னா யாழ்ப்பாணத்தில் எல்லாருக்குமே பருத்துறையில் பார்த்தீங்கன்னா நல்லூர் தாண்டி வர சட்டநாத சிவன் கோயில் இருக்கும். சட்டநாத சிவன் கோயிலில் வந்து கல்லியங்காட்டு சந்தைக்கு போகிறதுக்கு முன்னுக்கே இந்த கவிஸ்டன் வாகன விற்பனை நிலையம். இதில் பார்த்தீங்கன்னா வந்த உடனே ABO 8567 இலக்கமுடைய பச்சை வர்ண 4 ஸ்ட்ரோக் ஆட்டோ. ஆனால் எத்தனை மாட்டு பதிவு என்ன மாதிரி இது?
இதெல்லாம் 2017ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் ஓனர்.
ஆ ஆ
இது வந்து வவுனியா வேலைப்பாடு, வவுனியா வேலைப்பாடு ஆட்டோ.
Okay okay. ஆ சீட்டாங்களா குஷன் அடிச்சுக்கணே.
செட் பாட்டுகள், பட்டின் சீட்டு, புல்லப்சம் கோட்டு.
இது என்ன நோக்கத்தில் நிற்கிது?
இது என்ன 17 10.
17 10.
14,10,000 விலை காய்ச்சி கொடுக்கும்.
ரைட்டு ஓகே.
பேசி தீர்மானிக்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு போஸ்டர் நிற்கிது. பார்த்தீங்கன்னா YL 3562 இலக்கமுடைய போஸ்டர் கார்டு.
இது என்ன இது ஃபஸ்ட் ஓனர் ஆட்டோ.
ஆ
இது 12 12 விலை வந்து இது விலை காய்ச்சி தீர்மானித்து கொடுக்கலாம்.
ம்
லீசிங் வசதியும் செய்து கொடுக்கப்படும்.
ரைட்டு.
எந்த
இந்த ஒயிட் நம்பர் வந்து என்ன விரும்புகிற கூட?
பயணம் பண்ணால் கொஞ்சம் பொடியும் கொஞ்சம் இருக்காங்க கூட, அதை விட இன்ஜின் கொஞ்சம் கொஞ்சம் ராங்கி கூட.
ஆ ஆ ஆ ராங்கி கூட.
கொஞ்சம் டியூனும் நல்ல டியூன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஃபஸ்ட் ஓனர் ஆட்டோ அது.
Right right. ஒரு சொன்னா அதுக்கு மறுபடியும்
லீஸ் வந்து எந்த பிரான்ச்சிலையும் எந்த கம்பெனினாலும் போட்டு கொடுக்கலாம்.
ரைட்டு
இந்த கம்பெனிக்கு அந்த கம்பெனி இல்லை, எந்த கம்பெனி இருந்தாலும் லீசிங் மாதிரி வசதி செய்து கொடுக்கப்படும்.
ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா ABK 7623 இலக்கமுடைய ஒரு இன்னும் ஒரு பச்சை வேறு போஸ்டர் காட்டும். இது என்ன மாதிரிண்ணா?
இதுனா 16 90.
ம்
2016ஆம் ஆண்டு.
ஆ
விலை வந்து 1690 என்ன விலை வந்து இதுவும் காய்ச்சி கொடுக்கலாம்.
இப்போ நம்மளாம் 16 சொன்னா கிட்டத்தட்ட 17. பார்த்தீங்கன்னா புது ஆட்டோ வந்து 2 மில்லியன், அதாவது 20 லட்சம் தானே போகுது. அப்போ இது எப்படி என்னத்துக்காண்டி இந்த டிஃப்ரெண்ட் இருக்கு இப்போ?
இது என்ன ஆட்டோ வந்து புது ஆட்டோவை விட இது ஆட்டோ வந்து நல்லம்.
ஆ ஆ அது என்ன இதில் நீங்கள் அப்படி என்ன இதில்?
என்ன மாடல் வித்தியாசம் தான், என்ன பழைய மாடல் அதை விட இதை தான் விரும்புகிறாங்க எல்லாரும்.
ஆ இப்போ இதுதான் விரும்புகிறதா? ஆ ஆ
எல்லாம் ரன்னிங் கூட சொன்னேன், வேலை ஒன்றும் இல்லைன்னா அப்படி வேலை இருந்தாலும் என்னென்ன வேலை இருந்தாலும் வேலை என்ன எல்லாமே செய்தான் இருக்கு.
இப்போ வந்து இது சொல்ல வந்து 1690 என்ன. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு AAD 5671 இருக்கக்கூடிய பச்சை வேணும் போஸ்டர் காட்டும். இது என்ன மாதிரி என்ன?
இது வந்து 2012ஆம் ஆண்டு.
ஆ
இது வந்து செகண்ட் ஓனர்.
ஆ
இதுவும் பாருங்க, கூட்டுகள் வட்டன் சீட்டுகள் புள்ளசம் கூட்டு கூட்டு புள்ளசம் கூட்டு
ம்
1320.
1320.
இது வந்து போஸ்ட் ஓக்கண்ணே, கியூஜூ போஸ்ட் ஓக்காட்டா.
கியூ ஃபோர்ஸோக்கா?
ஓ 2009ஆம் ஆண்டு கியூஜூவில் போஸ்ட் ஓக்கோ 2009ஆம் ஆண்டு.
கியூ ஆ கியூவி போஸ்டர் வருதா? ஆ right okay. ஆ ஆ
20 விலை.
ஆ Right right.
இதுவும் வந்து விலை காய்ச்சி கொடுக்கப்படும். Leasing வசதியும் செய்து தரப்படும். இதுக்கும் வந்து லீஸ் வந்து 5.80 எடுக்கலாம்.
5 பேர் மணி.
இப்போ 6 லட்சம் எடுக்கலாம், 6 லட்சம்.
Okay okay. பாருங்க ஆட்டோட கண்டிஷனை பாருங்க அப்படின்னு சொல்லி நல்லாவே நிற்கிது. அடுத்து பார்த்தீங்கன்னா QD 55 43 இருக்கக்கூடிய பச்சை வர்ண சூசோக்கா ஆட்டோ.
போஸ்ட்
இது நம்ம ஏன்னா இது நம்ம இது போஸ்டாக், இது சூசோக்கா.
இது போஸ்ட் ஒன்று. இது வந்து கியூஜுவல் வந்து கடைசியாக வந்த கியூஜுவல் UBUB அதில் வந்து போஸ்ட் தான் வந்தது.
ஓ வருதா? ஆ இது டூ சோக்கண்ணா.
இது வந்து 820 2005ஆம் ஆண்டு.
ஆ இதுக்கு லீசிங் இருக்குண்ணா?
ஓமன் இதுக்கு வந்து 5.50 எடுக்கலாம் லீஸ்.
550 லீசிங்லாம். இப்போ 3 லட்சம் இருந்தால் இந்த ஆட்டோ கொண்டு போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை பார்த்தீங்கன்னா எல்லாருமே பச்சை ஆட்டோ விரும்ப கூட அந்த வேலை நிறைய பச்சை ஆட்டோ காட்டிப்பேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நீலம் இருக்கு பாருங்க. QG 02 37 இலக்கமுடைய நீல வர்ண சூசோக் ஆட்டோ. இது என்ன மாதிரி?
இது வந்து 9 ரூபாய்னா விலை காய்ச்சி கொடுக்கப்படும்.
920. 21-47 33 இலக்கமுடைய பச்சை வர்ண சூசோக் ஆட்டோ. இது என்ன மாதிரி என்ன?
இது வந்து 4 லட்சம்.
4 லட்சம் ரூபா. என்ன மாதிரி கொண்டு எப்படி இருக்குண்ணா?
கண்டிஷன் இன்ஜின் எல்லாம் நம்ம நல்லா 3 டயரும் ஓகே.
ஆ
பொடி வளங்கள் ரன்னிங் கண்டிஷன்.
நீங்கள் எடுத்து அப்படியே ஓடிட்டு போக வேண்டியா?
அப்படியே ஓடுத்துக்க வேண்டியான்னு.
ரைட்டு. பார்த்தீங்கன்னா 4 லட்சம் ரூபா. கொஞ்சம் விலை குறைவாக ஆட்டோ இருக்குது. அது இப்படி விலை குறைவாக ஆட்டோ தேடுறீங்கன்னா பாருங்க, உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும்.
எத்தனை ஆண்டு இது?
என்ன 95.
95. அடுத்து பார்த்தீங்கன்னா GO 7841 இருக்கக்கூடிய ஒரு மரூன் கலரில் ஒரு ஆட்டோ நிற்கிது. இது என்ன மாதிரி என்ன?
இது வந்து 2002ஆம் ஆண்டு. விலை வந்து 6,20,000 ரூபா.
ஆ ஆ
இதுவும் வந்து 3,50,000 லீஸ் எடுக்கலாம்.
ம்
விலையும் தீர்மானித்து கொடுக்கப்படும், காய்ச்சி பேசி கொடுக்கப்படும்.
என்ன மாதிரி காவடியெல்லாம் எடுக்கிறீங்களா? இங்கே ஆக்கல காவடிக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த சேல்ஸ் வந்து நல்லூருக்கு பக்கத்தில் இருக்குது. நல்லூர் சொல்றதுக்காண்டி காவடியில் யார் என்ன எடுக்க காவடிங்க?
காவடி எங்கிட்ட இருக்குண்ணே, நான் கொடுக்குறேன் வாடகை.
காவடி ரெண்டு கொடுப்பீங்களா?
ம்.
இது எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கு. ரைட், அதை காட்டுவோம் உங்களுக்கு.
ம்
அப்படி எடுக்கிறார்கள் வந்து உங்கள்கிட்ட வேண்டிடும் அதை.
ஆமாம், காவடி நாங்கள் இப்படி ஓடுறவங்களுக்கு கொடுக்குறோம், வாடகைக்கு கொடுக்குறது தான் இருக்குது.
ஆ ஆ ஆ அப்போ இதை விட அங்கே இது போல நான் தூக்கு காவடியும் வாங்க பார்ப்போம் மக்களே.
இது எல்லாமே இருக்கு.
இது என்ன மாதிரி அண்ணா இது?
இது வந்து பரவாயில்ல காவடி, இதை விட நல்ல காவடிகள் இருக்குது வீட்டை. நீங்கள் அதை எடுத்து வராங்க போகிறோன்னா போடுங்க.
ஆ ஆ சரி, அடுத்து தண்ணி செய்வோம் வீடியோவா.
எடுத்து
அப்போ இந்த பறவை காவடிலாம் அப்படி டிராக்டரோட கொடுப்பீங்களா அண்ணா?
40 ரூபா, 45, 50 ரூபா, ஒரு ஒரு அந்த ஒரு இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு நாள் வந்து ஒரு புடல் எடுப்பினேன்.
ஓ, சில வேளை தங்களோட ஊர் கோயிலில் இருந்து நல்லூர் வரையுமே வருவீனம் அப்படின்னு சொன்னேன்.
ஒரு எல்லா கோயிலேருந்தும் எடுக்கலாம். என்ன எங்கள்கிட்ட வந்து 35 வந்து 60 மட்டும் நாங்கள் காட்டுவோம் காட்டுறோம் காட்டுவோம்.
ஆ ஆ ரைட், இப்படி தூக்கு காவடி இருக்கா என்ன?
ம்
இது மட்டும் இல்லாமலே இங்காலையும் நாங்கள் லசூமணி காட்டுறோம் பாருங்க. இப்படி நிறைய தூக்கு காவடி இருக்குது. உங்களுக்கு நல்லூருக்கு காவடி எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்குரிய காவடி எல்லாமே இங்கே கவிஸ்டன் ஆட்டோவில் இருக்குது.
சொல்லுங்க, இது அருள் காவடி கல்யாணம் சொல்லுங்க. அருள் காவடி
இந்த அருள் காவடி கல்வியங்காடு பேரில் இந்த செய்து வரணும். இது வந்து கவிஸ்டன் ஆட்டோவுண்ட ஒரு இதாக இருக்குது. சரிங்களா? அருள் காவடி கல்லியங்காடு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோன் நம்பர்லாம் இருக்குது பாருங்கள்.
ஃபோன் நம்பர்லாம் இருக்கு.
நம்ம சரி இல்லை 077 868 0523. இது நம்பர் ரெண்டு. ஓகேண்ணா, இப்போ அந்த தூக்காடி பார்த்தலாங்க. அதே மாதிரி இப்போ இந்த சின்ன காவடி என்னதுக்கு என்ன முடியுமாண்ணா?
எங்கள்கிட்ட ஒவ்வொரு சைஸ்ல இருக்கு இந்த காவடிகள்.
ஆ
எங்கள்கிட்ட 1500 வந்து 15,000 மட்டுமே இருக்குது வாடகைக்கு.
ஆ ரைட்டு.
சின்ன காவடி, பெரிய காவடி, ஒவ்வொரு சைஸ்லேயும் இருக்குது.
ஆ
இது வந்து நடுத்தர காவடி. இது வந்து ஒரு 3000, 4000, 5000 அப்படி தான் கொடுக்காது.
ரைட் ரைட்.
பெரிய பெரும் காவடிகளும் இருக்குது, 10,000, 15,000, 20,000 மட்டும் இருக்குது.
அப்போ நீங்கள் கனலமாக இந்த காவடியும் காலமாக தெரியுங்களோ?
நான் இதுக்கு பரம்பரையாக நாங்கள் செய்து வரோம்.
ஆடுற எனக்குமே அந்த விஷயம் தெரியும். ரெண்டை தான் கண்டாப்பட எனக்கு தெரியுது. இதில் வந்து கவிஸ்டன் ஆட்டோவில் வந்து அருள் காவடின்ற பேரில் காவடியும் வந்து வாடகை கொடுத்து கொண்டிருக்கணும்.